வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. வாகன இறக்குமதிக்கான கடன் வரம்பு அதிகரிப்பு பிரதியமைச்சர் அறிவிப்பு. வரலாறு காணாத வகையில் உச்சத்தை தொடவுள்ள தங்க விலை. யாழ் பொதுசன நூலகத்தை பார்வையிட்ட தென்னிலங்கை அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள். ஆயுர்வேத மருத்துவ சேவைக்கு ஒரே நேரத்தில் முன்னூற்று மூன்று மருத்துவர்கள் ஆட்சேர்ப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முன்னிட்டு எதிர்வரும் ஏழாம் திகதியுடன் நாடளாவிய ரீதியில் சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. காப்போத உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் பத்தாம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் நாளை மறுதினம் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் உயர்தர மாணவர்களுக்கான கருத்தரங்குகள், செயலமர்வுகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் தனியார் வகுப்புகள் உள்ளிட்ட அனைத்தும் பரீட்சைகள் நிறைவடையும் வரை தடை செய்யப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்வரும் பத்தாம் திகதி ஆரம்பமாகும் பரீட்சைகள் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ள நிலையில் டிசம்பர் எட்டாம் திகதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. டிசம்பர் எட்டாம் திகதி மீள பாடசாலைகள் ஆரம்பமாகி பத்தொன்பதாம் திகதி வரை கல்வி நடவடிக்கைகள் இடம்பெற்று அன்றுடன் இவ்வாண்டுக்கான சகல தவணைகளும் நிறைவடைவதோடு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. தொடர்ந்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் திகதி முதலாம் தவணையின் முதற்கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆரம்பமாகி பிப்ரவரி பதிமூன்றாம் திகதி வரை இடம்பெறவுள்ளன. பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் இரண்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ள நிலையில் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் மார்ச் மூன்றாம் திகதி முதல் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பதினொன்று முதல் ஏப்ரல் பத்தொன்பது வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளதுடன் இரண்டாம் தவணை ஏப்ரல் இருபதாம் திகதி ஆரம்பமாகி ஜூலை இருபத்தி நான்காம் திகதியுடன் நிறைவடைய உள்ளது. மூன்றாம் தவணையின் முதற்கட்டம் ஜூலை இருபத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் ஏழாம் திகதி வரை இடம்பெறவுள்ள நிலையில் ஆகஸ்ட் எட்டு முதல் செப்டம்பர் ஆறாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் செப்டம்பர் ஏழாம் திகதி முதல் டிசம்பர் நான்காம் திகதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாகன இறக்குமதிக்கான இந்த ஆண்டில் இதுவரை சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கடன் கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்க அனுமதி அளித்திருந்தாலும் இதுவரை ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டுக்கு இதுவரை சுமார் அறுபது சதவீதமான வாகனங்கள் மட்டுமே வந்தடைந்துள்ளன. அதன் பெறுமதி சுமார் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். அரசாங்கம் ஆரம்பத்தில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்கவே அனுமதி அளித்திருந்தது. எனினும் கடன் கடிதங்களின் மொத்த மதிப்பு இந்த எல்லையை அடைந்தபோது அரசாங்கம் படிப்படியாக இந்த எல்லையை ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை அதிகரித்தது. தற்போதைய நிலையில் கடன் கடிதங்களும் இந்த திருத்தப்பட்ட எல்லையை அடைந்துவிட்டது என பிரதியமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன மேலும் தெரிவித்தார். எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத ரீதியில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உலக தங்க சந்தையில் ஐயாயிரம் டாலர் வரை தங்கத்தின் விலை பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக திடீர் அதிகரிப்பை பதிவு செய்த தங்கத்தின் விலை தற்போது படிப்படியாக குறைந்து வருவதாகவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது நாட்டில் ஒரு பவுண்ட் தங்கத்தின் விலை மூன்று லட்சம் ரூபாயை விட குறைவடைந்துள்ளது. இவ்வாண்டில் தங்கத்தின் விலைகள் தொடர்ந்து குறைவடையும் என குறித்த ஆணைக்குழுவின் உதவி இயக்குநர் இந்திக பண்டார தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த நாட்களில் தங்கம் வாங்கும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு அவர் பொதுமக்களுக்கு தெரிவித்தார். தங்கத்தின் தரம் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தங்கத்தின் விலைகள் எதிர்வரும் ஆண்டில் அதிகரிப்பதால் மக்கள் தங்கத்தில் தங்களது முதலீடுகளை மேற்கொள்ள முடியும் என பொருளியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அழைப்பின் பேரில் வருகை தந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்தை பார்வையிட்டனர். பதினான்கு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபத்தி நான்கு பேர் கொண்ட இளம் அரசியல் தலைவர்கள் குழு இந்தியாவுக்கு விஜயம் செய்ததன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாண விஜயம் மேற்கொண்டனர். இவ்விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொள்ளும் நோக்கத்துடன் வருகை தந்த குறித்த குழுவினர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறை வரை புகையிரத்தில் பயணித்து காங்கேசன்துறை துறைமுகம், மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் மற்றும் பலாலி விமான நிலையம் ஆகியவற்றுக்கு சென்று அங்குள்ள அபிவிருத்தி நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்தனர். உள்நாட்டு ஆயுர்வேத மருத்துவத்துறையை வலுப்படுத்தும் நோக்குடன் சமூக சுகாதார வைத்திய அதிகாரிகள் உட்பட முன்னூற்று மூன்று பட்டதாரிகளை இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவைக்குள் இணைத்துக் கொள்வதற்காக புதிய நியமன கடிதங்கள் நாளை வழங்கப்பட உள்ளன.
சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவின் தலைமையில் கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த நியமன நிகழ்வு நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு உள்நாட்டு ஆயுர்வேத மருத்துவத்துறைக்காக ஒரே நேரத்தில் அதிகளவான வைத்திய அதிகாரிகள் நியமிக்கப்படும் சந்தர்ப்பம் இதுவாகும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஆயுர்வேத சேவையினை மேம்படுத்துவதற்கும் தரமான நோயாளர் பராமரிப்பு சேவையை வழங்குவதற்கும் இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவையில் உள்ள ஆரம்ப நிலை வைத்திய அதிகாரி பதவி வெற்றிடங்களை கருத்தில் கொண்டும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவின் வழிகாட்டலின் கீழ் இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஆயுர்வேத திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. இந்த புதிய வைத்திய அதிகாரிகள் அமைச்சுகள் மற்றும் மாகாண சபைகளின் கீழ் இயங்கும் நிறுவனங்கள், வைத்தியசாலைகள் மற்றும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.